நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
பாவம் அக்கா மனசால ரொம்பவே நொந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி அண்ணி என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியல, அப்படி கிடந்து அழுகுது, பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஆனா அண்ணி நம்மகிட்டலாம் அப்படி எதுவும் பேசுறது இல்லையே, நம்மகிட்டலாம் நல்லா தானே பேசுறாங்க. அக்காட்ட மட்டும் ஏன் அப்படி பேசணும்? அப்படிங்க அக்கா வந்து கஷ்டப்படுறதுக்கு வராமலே இருந்திருக்கா. நான் கட்டாயப்படுத்தி கூப்பிட்டதுனாலதான் அக்கா வந்துச்சு, இல்லைன்னா ஏன் இதுக்கு இவ்வளவு கஷ்டம்?
ராணி, என்னாச்சு இவளுக்கு? ரொம்ப நேரமா பாக்குற ஒரு மாதிரியே இருக்கிறா. ஒருவேளை அவங்க பொண்ணு தரலன்னு சொன்னதுனால மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ? என்னப்பா இந்த பொண்ணு இல்லைன்னா ஊர்ல உலகத்துல பொண்ணா இல்ல, எதுக்கு ஏன் அவ வருத்தப்படணும்? ராணி, ராணி, ஏ ராணி.
ஆ வாக்கா, என்னக்கா எதுவும் வேணுமா என்ன? சாப்பிட்டியா? நல்லா சாப்பிட்டியா என்ன? நான் பாட்டுக்கு அவங்க அக்காவோட பேசிக்கிட்டு இருந்துட்டேன், நீ ஒழுங்கா சாப்பிட்டியா என்னன்னு கூட பார்க்கல.
எனக்கு என்னடி, அதெல்லாம் நான் சாப்பிட்டேன். ஆனா நீ தான் வந்ததுல இருந்து இன்னும் சாப்பிடாமலே இருக்கிற. என்னாச்சு உனக்கு? என்ன அவங்க பொண்ணு தரலன்னு சொன்னதுனால மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கா என்ன?
சேச்சே அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. அந்த பொண்ணு இல்லைன்னா நம்ம பையனுக்கு ஊர் உலகத்துல பொண்ணா இல்லாம இருக்கும். அதுவும் இல்லாம அவங்க பொண்ணு தரலன்னு சொல்லலையே. பொண்ணு கொஞ்ச நாள் படிக்கட்டும், அதுக்குள்ளேயும் உங்களுக்கு வர நிலதும் அமையலைன்னா என் பொண்ணு உங்க வீட்டுல வந்து வாழ்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னக்கா கவலை? அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏ ராணி, இப்ப நல்லா தான் சொல்றேன். ஆனா நானும் வந்ததுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், உன் மூஞ்சி ஏதோ துக்கம் காத்த மாதிரியே இருக்கு. என்னாச்சு உனக்கு? எதனால இப்படி இருக்க?
ஐயோ எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா, நல்லா தான் இருக்கேன். அக்காவை நினைச்சேன், அதான் யோசனையாவே இருக்கு.
ஏண்டி அக்காவுக்கு என்ன? அக்கா நல்லா தானே இருக்கா?
இல்லக்கா, நம்ம இது மாதிரி பொண்ணு கேட்க போனோம், பொண்ணு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்களே. அவங்க பையனுக்கு பொண்ணு கொடுக்கலனாக்கா கொஞ்சம் மனசு வருத்தப்படும்ல, அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அட பைத்தியக்காரி, இதை நினைச்சுதான் அங்கனைக்கு அங்கனே நின்னுட்டு இருக்கியா? அதெல்லாம் அக்கா நல்லாவே இருக்கிறா. இந்த பத்து நாள் திருவிழா முடியறதுக்குள்ள அக்காவோட பையனுக்கு பொண்ணு பார்த்துட்டு கல்யாணத்துக்கு தேதி குறிச்சிட்டு தான் ஊருக்கு போறோம், சரியா?
சரிக்கா, நீங்க எல்லாம் சொல்லும்போது நான் என்ன வேணாம்னு சொல்ல போறேன். சீக்கிரமே ஒரு வாரம் அமைஞ்சு என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சா அதுவே எனக்கு போதும்.
அது என்ன ராணி சாதாரணமா சொல்லிட்டேன், ஒரு வாரம் அமைஞ்சு கல்யாணம் பண்ணிட்டா போதும்னு. நான் என்னென்ன நினைச்சு வச்சிருக்கிறேன்? நமக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பசங்க, அதுல சபரிக்கு தான் முதல்ல எல்லாம் பண்ணணும். அவனுக்கு எப்படி எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா?
எல்லாரும் வெளிப்படையா பேசும்போது நல்லா தான் பேசுறீங்க, என் மகன் என் பொண்ணு என் மருமகன்னு. ஆனா மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அண்ணி மனசே இவ்வளவு கசப்பு இருக்குன்னு இப்பதான் தெரியுது.
என்ன ராணி எதுவுமே பேச மாட்டேற, அமைதியாவே இருக்க?
ஆமாக்கா ஆமாக்கா, நீ சொல்றதும் சரிதான். நம்ம வீட்டுக்கு மொத பையன், எனக்கு கல்யாணம் கொஞ்சம் பிரம்மாண்டமா பண்ணணும் தான் ஆசைப்படுறோம். நாளை பின்னைக்கு நம்ம பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்கு தாய்மாமா முறை பண்ண போறோம் இல்லையா?
ம், நீ சொல்றதும் சரிதான் ராணி. நாளை பின்னைக்கு நம்ம பேர பிள்ளைகளுக்கு எல்லாமே அவன் தானே.
ஆமாக்கா.
ஆமா, சோனியா ஆர்த்தியும் எங்க இன்னும் வரலையா? நானும் வந்ததுல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், ஆள் பழக்கமே காணுமே. கடை தெரு என்ன ரொம்ப தூரமாவா இருக்கு?
ஆமாக்கா, கொஞ்சம் தூரம் தான், பஸ்ல தான் போகணும்.
எனக்கு இது தெரியாம போச்சே. தெரிஞ்சிருந்தா சபரியை கூட அனுப்பியிருப்பேன். பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரையும் தனியா அனுப்பியாச்சு. என்ன பண்றாளுங்கன்னு வேற தெரியல.
இல்லக்கா, காலையில கிளம்பும் போதே நான் கேட்டேன், என்னடி ஒத்தையா போறீங்க, நான் வேணா யாரையாவது கூட துணைக்கு அனுப்பவான்னு கேட்டேன். இல்லம்மா தெரிஞ்ச கடை தானே, நான் போயிட்டு வந்துடுறேன், அடிக்கடி போயிட்டு தானே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா. சரி போயிட்டு வந்துடுவாங்கன்னு பார்த்தேன், இன்னும் ஆளை காணோம்.
சரி சரி விடு, அதான் ஆர்த்தி ஃபோன் வச்சிருக்கால, அவள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம்.
ஆ ஆமால, நான் சுத்தமா மறந்துட்டேங்க. சரிக்கா ஃபோன் பண்ணி கேளு.
ம் சரி ராணி, நான் போய் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். நீ முதல்ல போய் சாப்பிடு. நீ என்ன வந்ததுலேருந்து சாப்பிடல, நானும் உன்னை பார்த்துட்டே தான் இருக்கிறேன். இன்னும் நீ சாப்பிடல, போ போய் முதல்ல சாப்பிடு.
சரிக்கா நான் போய் சாப்பிட்றேன், நீ போ. போய் பிள்ளைங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு முதல்ல ஃபோன் பண்ணி கேளு. பிள்ளைங்க பஸ் இல்லாம எதுவும் நின்றுட்டு இருக்காங்களா என்னமோ.
சரிடி, நான் போய் ஃபோன் பண்ணி கேட்குறேன். கேட்டுட்டு யாரையாவது அனுப்பியாவது விடுறேன். நீ போ, போய் முதல்ல சாப்பிடு.
ம் சரிக்கா.
யார் ஆர்த்தி ஃபோனில்? எங்கள் அம்மா தான் சொன்னி. கொஞ்சம் நேரம் இரு, நான் எங்கள் அம்மாட்ட பேசிட்டு வரேன். சரி நீ பெரியம்மாட்ட பேசிட்டு நான் போய் அந்த அக்காட்ட எவ்வளோ அமௌண்ட்டுன்னு கேட்டு வந்துடுறேன். சரிடி, நீ போய் கேட்டுட்டு வா, அது வரையும் நான் பேசிட்டு இருக்கேன். ஹலோ அம்மா, சொல்லுமா, என்னம்மா? ஏய் எங்கடி இருக்கீங்க, இன்னும் வீட்டுக்கு வரல? என்ன காலைல சாப்பிட்டு போனீங்களா இல்லையா? ஆ வரும்போதே சாப்பிட்டு தாம்மா வந்தோம். ஆளுக்கு நாலு நாலு இட்லி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். சரி சரி, என்ன டைம் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வர காணோம், மணி ஒன்றையாக போகுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்னங்க? அம்மா இது என்ன நம்ம சொந்த கடையா? வந்தோடனே அளவு கொடுத்துட்டு வர்றதுக்கு? இங்கே வந்து பார்த்தா சரியான கூட்டமா இருக்கு, எல்லாரும் இந்த கடைக்கு தான் வருவாங்க போல இருக்கு. அளவு கொடுத்துட்டு வர்றதா என்ன? சரிடி சரிடி, இப்போ எதுக்கு கோவப்படுற? கீர்த்தியை சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ என்னன்னா நீ இப்படி கோவப்படுற? அப்புறம் என்னம்மா, நம்ம என்ன சொந்தமா கடையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம் வந்தோடனே வர்றதுக்கு? நம்ம போற இடத்துல அப்படி இப்படி ஆகதான் செய்யும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரிடி சரி, மெதுவாக அளவு கொடுத்துட்டு வாங்க. ஆமா தனியாக வந்துடுவீங்களா இல்லை யாரையும் அனுப்பி விடணுமா? இல்லைம்மா வேண்டாம், நாங்கள் அளவெல்லாம் கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் எங்கள் கடையை விட்டு வெளில வந்துடுவோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றதுதான். அதெல்லாம் யாரையும் அனுப்ப வேண்டாம், நாங்களே வந்துடுறோம். சரி சரி, கடையை விட்டு வெளில வந்துட்டு பஸ்ஸில் வரும்போது பார்த்து பத்திரமா வரணும், சரியா? சரிம்மா சரிம்மா, இன்னும் ஒரு பத்தே நிமிஷம் கடையை விட்டு வெளில வந்துடுவேன். போயிட்டு பஸ் ஏறிட்டு கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணுறேன், ஓகேவா? ம் எப்படியோ பார்த்து பத்திரமா வீட்டுக்கு வந்தால் சரிதான், ஓகேவா? ம் சரிம்மா. என்ன ஆர்த்தி, எதுக்கு பெரியம்மா கால் பண்ணியிருந்தாங்க? இல்லை நம்ம ரெண்டு நேரம் கடைக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அதான் என்ன இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு கேட்கறதுக்காக கால் பண்ணாங்க. சரி நீ எவ்வளோ அமௌண்ட்னு கேட்டுட்டியா? ம் கேட்டுட்டேன், கிளம்பலாமா? ம் போகலாம். என்ன ஆர்த்தி, முன்ன பின்ன கடத்தெருவு பக்கம் போயிருக்கியா இல்லையா? இப்படி வேடிக்கை பார்த்துட்டு வர? ஏய் அங்கெல்லாம் எங்கடி கடத்தெருவெல்லாம் இருக்கு? இது மாதிரி கடத்தெருவெல்லாம் இங்கே பார்த்தா தான் உண்டு. அங்கே ஷாப்பிங் மாலும் மார்க்கெட்டும் மட்டும்தான் இருக்கும். இது மாதிரிலாம் பார்க்க முடியாது தெரியுமில. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நானும் கடைக்குள்ள போகும்போதே கேட்கணும்னு நினைச்சேன். ஆமா நாங்க ரெண்டு பேரும் உன்கிட்ட காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருந்தோம், அதுக்கு கோவப்பட்டு நீ பாட்டுக்கு அந்த மச்சானோட வண்டியில ஏறி போயிட்ட. ஏய் பைத்தியம், நான் மட்டும் அவரோட வண்டியில போகாம இருந்தா உன்னை அவர் வண்டியில ஏத்திட்டு போயிருப்பாரு, பரவாயில்லையா? ஏய் இல்லடி, நான் அதுக்கு சொல்ல வரல. இருந்தாலும் இன்னொருத்தவங்க வண்டியில போறது கொஞ்சம் பயமா இருக்கும்ல, நீ பாட்டுக்கு ஏறி போயிட்ட.
அடி போடி, இதுக்கெல்லாமா பயந்துட்டு இருக்க முடியும்? யாரோ ஒரு ஆள்னா பயப்படலாம். உங்க ரிலேட்டிவ் தான், ஆல்ரெடி ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கோம், அப்புறம் என்ன பயம்? இருந்தாலும் அந்த மச்சான் கூப்பிட்டாக்கல டக்குன்னு நீ போன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கலடி. சரி விடு, இப்போ நான் அந்த பையனோட வந்ததுனால என்ன பிரச்சனை உனக்கு? அம்மா தாயே, எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சொல்றேன். நானா இருந்தானா பொசுக்குன்னு இன்னொருத்தவங்க வண்டியில ஏறி போயிருக்க மாட்டேன், அதனாலதான் சொன்னேன். அவங்க ஒன்றும் இன்னொருத்தவங்க கிடையாது, இனிமே எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான். ஏய் என்னடி நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு லூஸ் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னன்னு சொல்லு, நானும் சிரிப்பேன்ல. இல்ல இல்ல சும்மாதான். ஆமா உனக்கு அவங்க என்ன முறை வேணும்? ஏன் கேக்குற? அத்தை பையன்தான். சரி ஓகே ஓகே. ஏய் என்னடி ஓகே ஓகேன்னு சொல்ற, என்னன்னு சொன்னாதானே எனக்கு புரியும், என்னன்னு சொல்லு. அதெல்லாம் நான் சொன்னா இப்போ உனக்கு புரியாது, போக போக புரியும். நான் இப்போ அவங்களோட வந்ததுனால நீ உன் ஆளோட ஜாலியாக தானே வந்த, என்ன என்ன சொன்னார் உன் ஆளு? டேங்கப்பா என்னடி ஆச்சரியமா இருக்கு, சிவா மச்சான் சிவா மச்சான்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்போ என்னன்னா உன் ஆளுன்னு சொல்ற. இனிமே அப்படிதான், நான் இனிமே யாரையும் மச்சான்னு சொல்ல மாட்டேன்ப்பா, உன் ஆளு உன் ஆளுன்னு தான் சொல்லுவேன். இப்ப நீ பேசுறது தானே ரொம்ப டவுட்டாவே இருக்கு, இப்படி பேசுற ஆளே இல்லையே. ஏய் என்ன என்ன மறைக்கிறேன்ட்ட? என் ஆளை நீ என் ஆள் சொல்லவே மாட்டியே, மச்சான் தானே சொல்லிட்டு இருந்த, என்ன காரணம் சொல்லு. ஏய் இப்ப அது ரொம்ப முக்கியமாடி, வீட்டுக்கு போகணும், ஃபோன் வந்துருச்சு, அம்மா கால் பண்ணிட்டே இருக்காங்க, முதல்ல கிளம்பலாமா? பஸ் இருக்கா இல்ல மறுபடியும் ஆளை வர சொல்லியிருக்கியா? ஏய் என்னடி எப்ப பார்த்தாலும் அவருக்கு என்னை கூட்டிட்டு சுத்துறது தான் வேலையா என்ன, வேற வேலை இல்லை பாரு, அவங்களுக்கு ஏதோ ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. சரி சரி, இப்பயாச்சும் உன் ஆளுக்கு வேலை இருக்குங்கிறது ஞாபகம் வந்துச்சு, உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வேலையெல்லாம் மறந்துருப்பாரோன்னு நினைச்சேன். ஏய் அவங்கள நீ ரொம்பவே நக்கல் பண்றடி, அப்புறம் பாத்துக்க. ஆறா இன்னும் வீட்டுல கூட ஓகே சொல்லல, அதுக்குள்ள கோவம்லாம் பயங்கரமா வருது. ஆ வீட்டுல ஓகே சொன்னா மட்டும்தான் அவங்கள நீ ஏதாவது சொல்லும் போது நான் கோவப்படணுமா? அவங்கள நீ என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வரும். ஐயோ சாரி மேடம், இனிமே உங்க ஆளை பத்தி நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஓகேவா? ஏய் ரொம்ப ஓவரா பண்ணாதடி. சரி வா, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு, இந்த டைமுக்கு ஒரு பஸ் வரும், போயிடலாம் வீட்டுக்கு. ம் போலாம். ஆ சோனி உன்கிட்ட ஒன்று சொல்லணும். ம் என்ன ஆர்த்தி சொல்லு. இல்ல அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆ சொல்றேன், ஆனா எப்படி சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பா சொல்றேன், நான் நாளைக்கு சொல்லட்டா? ஏய், என்னப்பா நீ எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுவ, என்னாச்சு உனக்கு? ஒரு மாதிரி திக்கி திணறி பேசுற, என்னாச்சு உனக்கு? ஏய் அதாண்டி என்னன்னே தெரியல, நானா இப்படி பேசுறேன்னு கூட எனக்கே ஒரு சில நேரத்துல யோசனையா இருக்கு. இருந்தாலும் அதை எப்படி சொல்றதுன்னு உன்கிட்ட உன்கிட்ட எப்படி சொல்றதுனே தெரியல, எனக்கு ஒரு மாதிரியும் இருக்கு. சரி சரி, ரொம்பவே பதட்டப்படுற மாதிரி இருக்கு, உனக்கு எப்ப தோணுதோ அப்ப சொல்லு சரியா? நான் உன்னை கம்பல் பண்ணல, நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பொறுமையா என்கிட்ட சொல்லு. ம் சரி சோனி. சரி இப்ப போலாமா? ம் போலாம்.
நீங்க கடத்தெருவுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு ரூமுக்குள்ள போன பிள்ளைகளே தான் இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு நேரமா தூங்குதுங்க. சாயந்தரம் நாலு மணி ஆகி போயிடுச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்காளுக பொம்பளை பிள்ளைகளுங்க. அந்த நேரத்துல எல்லாம் பார்த்தா வீடு பூரா பிள்ளை குட்டியெல்லாம் கிடக்கும். இப்ப நமக்கு ஒரு வேலை ஆகும்போது வீட்டுக்குள்ள ஒரு பிள்ளை இருக்காதுங்க, எங்கதான் போகுதுன்னே தெரிய மாட்டேது. அடியே சத்தியா, என்னடி இது புது கூத்து? என்னம்மா சொல்ற கூத்தா? கூத்துன்னா? ஆமாண்டி, வருஷத்துல ஒரு நாள் ஊருக்குள்ள கூத்துன்னு ஒண்ணு நடத்துவாங்க. இப்ப சுடிதார் போட்டு நீ வந்து நிக்கிறல்ல, எனக்கு அதை பார்த்தா கூத்து மாதிரி தான் தெரியுது. இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? ஏன் நானும் சுடிதார் போட்டதே இல்லையா? அம்மா நீ ரொம்பவே ஓவரா பண்றம்மா. ஏன் நம்ம அப்படின்னா சுடிதார் போட்டு நீ பார்த்தது இல்லையா? எதுக்கு அப்படி சொல்ற? இல்லடி, நல்ல நாள் இல்ல பெரிய நாள் இல்ல, என்ன நேரம் பார்த்தாலும் அந்த பேண்ட் சட்டியோட தான் தெரியுவ. இன்னைக்கு என்ன ஆச்சரியம், ஸ்கூல் விட்டு வந்ததோடையுமே சுடிதார் மாத்திருக்கிற? ஆஹ் அதுவா, என் ஃப்ரெண்டு கிட்ட நோட் வாங்க போறேன், அதனாலதான் சுடிதார் மாத்திருக்கேன். அதானே பார்த்தேன், எலி எதுக்குடா அம்மனத்தோட தெரியுதுன்னு. நோட் வாங்க போறதுனால சுடிதார் மாத்திருக்கேன், இல்லைனாவா நீ மாத்த போற? ஆ போதுமா உன் பழமொழி போட்டு கொள்ளாத. சரி இப்ப எதுக்கு என்னை மறைச்சிக்கிட்டு நிக்கிறேன்? நான் போகவா வேண்டாமா? சரி, லட்சுமி அத்தை வீட்டு பக்கமா தானே போற? அம்மா கரெக்டா சொல்லுது, நம்ம லட்சுமி அத்தை வீட்டுக்கு தான் போறோம்னு எப்படி அம்மாவுக்கு தெரியும்? என்னடி எதுக்கு இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி நிக்கிற? லட்சுமி அத்தை வீட்டு பக்கமா தானே போற? ஆமாம்மா, அந்த அத்தை வீட்டு பக்கம் போல, சி அத்தை வீட்டு பக்கமா அத்தை வீட்டு பக்கமா தான் போறேன். என்னடி என்னாச்சு, எப்பவும் லொட லொடன்னு பேசுவ, இன்னைக்கு என்ன இப்படி உளர்ற, என்னாச்சு உனக்கு? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அத்தை வீட்டு பக்கமா தான் போறேன். ஏன் எதுக்கு கேக்குற? இல்லடி அத்தை வீட்டு பக்கமா போயிட்டு வரேன்ல, வரும்போது அத்தை கிட்ட கொஞ்சம் நெய் வாங்கிட்டு வரியா? உனக்கு நெய் வேணும், அதனாலதான் நீ இந்த பாட்டு படுத்திக்கிட்டு இருக்கியா? ஏன் அதை நீயே போய் வாங்கிக்க கூடாதா? எனக்கு வீட்டுல வேலை கிடக்குடி, காய்கறி சாப்பாடு செய்யலாம்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நெய் கொஞ்சம் வேணும், நிறைய பேருக்கு செய்யறோம்ல, அடி பிடிக்கும், கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டோமா அடி பிடிக்காது, அதனாலதான் அத்தை வீட்டுல போய் வாங்கிட்டு வர சொன்னேன். அம்மா அத்தை வீட்டுல மட்டும்தான் நெய் இருக்கா என்ன? கடையில தான் கேட்டா கொடுக்க மாட்டாங்களா? உன் மயங்கெல்லாம் தான் இருப்பாங்கல்ல, போயிட்டு வாங்கிட்டு வர சொன்னானே. கடை நெய்யில எல்லாம் வெறும் வாசம் மட்டும்தாண்டி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஆனா அத்தை வீட்டுல மாட்டுப்பால்லேருந்து வெண்ணெய் எடுத்து எடுத்து வச்சிருப்பாங்க, நீ போய் வாங்கிட்டு வா, நான் சொன்னேன்னு சொல்லு, அத்தை கொடுக்கும். ஓ ஏமா என்னை போட்டு படுத்துற? இப்பதானே ஸ்கூல் விட்டு வந்தேன், வந்தோடனே எனக்கிட்டே வேலை சொல்றேன். ஏன் உன் பெரிய மகள்கிட்ட சொன்னா ஆகாதா? உன் பெரிய மக பெரிய மகன் சொல்லுவல்ல, போய் அவள்கிட்டே சொல்லு, அவ போய் வாங்கிட்டு வருவா. என் பெரிய மகன் மட்டும்தான் சோறு திங்குதா? நீ சோறு திங்கல தானே? போடி போய் வாங்கிட்டு வா. நைட்டு சோறு வேணும்னா போய் நெய் வாங்கிட்டு வா. அம்மாவுக்கு ஒரு வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் நமக்கு வேலை சொல்றதே வேலையா வச்சிருக்கு. ஒரு வகையில அம்மா நமக்கு வேலை வச்சதும் நல்லது தானே. நம்ம அத்தை வீட்டுக்கு போனா மச்சானையும் பார்த்துட்டு வரலாம். ஐ ஜாலி.
இன்னும் அவள்கிட்ட நான் என் காதலை கூட சொல்லல, அதுக்குள்ளேயே அவ என்னை தப்பா நினைச்சிட்டா. இனிமே நான் போய் அவள்கிட்ட லவ் சொன்னா அவ என்னை நல்லபடியா நினைப்பாளா? இனிமே எப்படி நான் அவன் மூஞ்சில முழிப்பேன்? அவ என்னை என்ன நினைச்சிட்டு இருப்பா?
எப்பயாச்சும் மச்சானை பார்த்து பேசும்போது மச்சானை நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத அவர்கிட்ட சொல்லிடணும். அவர்கிட்ட சொன்னாதானே நம்ம மனசுல என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும். காலையிலேயே பூமாரியை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற சாக்கில் எப்படியாவது மச்சான்ட்ட இதை பத்தி பேசலான்ட்டு தான் வந்தேன். இடையில தான் அந்த வங்கோரங்க வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டானே. எப்பயாச்சும் மச்சானை எப்படியாவது பார்த்து எல்லாத்தையும் சொல்லிடணும்.
என்ன இவன் நாய் மாதிரி வாசல்லே உட்காந்துருக்கான். கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற? இவன் எதுக்கு இப்படி வாசப்படியில வந்து உட்காந்துருக்கான்? இப்ப மட்டும் நான் உள்ள போறதை பார்த்தா கண்டிப்பா என் பின்னாடியே வந்து கட்டிக்கிறேன்னு சொல்ல சொல்லி சாவடிப்பான். நம்ம இந்த வழியா போனா தானே இவன் வந்து நம்மள்ட்ட பேசுவான். நம்ம சுத்தி முன்னாடி வழியா போயிட்டா அதான் நல்லது. நம்ம அந்த போலாம். இல்லையே, அவன் மூஞ்சில ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்கே. காலையில பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்த மாதிரி இருந்தா இப்ப ஏதோ மாதிரில இருக்கா. எங்க பாப்போம். ஆமா, ரொம்பவே சோகமால உட்காந்துருக்கான். என்ன இருக்கும்? அடடா, இப்ப இதை கேட்காம போனா எனக்கு தூக்கமே வராதே. காலையில நம்ம கிட்ட சேட்டை பண்ண மாதிரி வேற யார்ட்டையும் போய் சேட்டை பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இது இப்ப கேட்டே ஆகணுமே, என்ன பண்றது? ஆ, அவனே போய் வம்பிழுப்போமே. என்ன அருள் சார், ரொம்பவே ஜாலியா உட்காந்துருக்கீங்க போல இருக்கு.
என்னை பார்த்தா உனக்கு என்ன சந்தோஷமா இருக்க மாதிரியாடி தெரியுது? ஒழுங்கா பாரு, என்னை பார்த்தா உனக்கு என்ன ஹாப்பியா இருக்க மாதிரியா இருக்கு?
ஆமாங்க, உங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீங்க எனக்கிட்டே கொஞ்சம் சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன்ல. என்னன்னு சொல்லுங்களேன்.
வேணாண்டி, ஏற்கனவே மனசு நொந்து போய் உட்காந்துருக்கேன். வந்து என்னை வெறுப்பேத்தாத, ஒழுங்கா ஓடிரு. என்ன வேலையை வந்தியோ அந்த வேலையை போய் பாரு. என்னை வந்து வெறுப்பேத்திட்டு இருக்காத.
ஐயோ, அப்படி சொன்னா எப்படி சார்? உங்களை வெறுப்பேத்தி பாக்குறதுல எனக்கு என்ன சந்தோஷம் வரப்போகுது? இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களே, அதான் என்னன்னு கேட்கலாமேன்னு வந்தேன்.
ஏய், மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஏற்கனவே செம்ம கோவத்துல இருக்கேன், எனக்கு டென்ஷனை கலப்பாத, ஓடிரு.
எப்படி இப்ப நீ டென்ஷனா இருக்க, அதனால நீ சொன்னாக்கள் நான் உடனே போயிடணும் அப்படிதானே? இதைத்தானே நானும் காலைல சொன்னேன், எனக்கு உன்னோட பேசி பிடிக்கல அப்படின்னு. எங்கேயாச்சும் கேட்டியா? நான் போக முடியாது, உன்னை இப்படிதான் இருந்து வெறுப்பேத்திட்டே இருப்பேன்.
வேணாண்டி, நான் நல்லவனா இருக்கும் போதே போயிடு. ஏற்கனவே செம்ம கோவத்துல இருக்கேன், மண்டை காஞ்சு போயிருக்கு, ஒழுங்கா ஓடிடு.
மண்டை காஞ்சி போயிருக்கியா? சரி சரி, நான் என்ன கொஞ்சம் சூடாக்குறேன்.
என்னடி ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா? ஒரு தடவை உனக்கு சொன்னா புரியாது. போ. ஒரு ஆள் டென்ஷனா இருந்தாங்கன்னா திருப்பி வந்து அவங்களுக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது. முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு. எனக்கு அப்படியே எரிச்சலா வருது உன்னோட பேசவே.
அடடடடா, இதை கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உனக்கு எரிச்சலா இருக்கா? ஐயோ, இதைத்தானடா நானும் காலையில சொன்னேன், எனக்கு எரிச்சலா இருக்கு, என்கிட்ட பேசாத, உன்னோட பேச எனக்கு பிடிக்கலன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா என்னை என்னென்ன டார்ச்சர் பண்ண கட்டிக்கிற சொல்லி உன்னைய எனக்கு சொல்ல முடியல, அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. நீ டென்ஷனா இருந்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா இல்லையா?
நீ எல்லாம் என்ன பொண்ணுடி, ஒருத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து இவ்வளவு ஹாப்பியா இருக்க. என் கஷ்டம் உனக்கு சொன்னா புரியுமா? காலையில உன்னை சும்மா தாண்டி வம்பிழுத்தேன், அத்தை பொண்ணே அப்படின்னு தான் வம்பிழுத்தேன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு பழி வாங்குறதானே நீ. முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு. இனிமே நான் உன்கிட்ட பேசவும் மாட்டேன், உன்னை வம்பிழுக்கவும் மாட்டேன். காலையில பண்ணதுக்கு சாரி, போதுமா? போ.
ஆ, அது எப்படி எப்படி எப்படி? ஊசி வச்சு குத்திட்டு ரத்தம் வந்ததுக்கு அப்புறம் அதை தொடச்சிட்டா சரியாயிடுமா என்ன? காலையில நீ டென்ஷன் பண்ணல, நானும் உன்னை டென்ஷன் பண்ணுவேன்ல.
நான்
ஐயோ, என் கையை விடு.
அதான் சொல்றேன்ல, கோவமா இருக்கு, டென்ஷனா இருக்கு, போ அங்கிட்டு. சொன்னா எங்க கேக்குற உன்ன? ஏற்கனவே இவ அக்காவுக்கு ஹெல்ப் பண்ண போய் கேட்காம கொள்ளாம கை வச்சதுக்கு தான் காலையிலேயே பொல்லின்னு ஒண்ணு விட்டா. இவ மேலேயும் கை வச்சோம் செத்தோம், கொன்றுவாளுங்க. ஒழுங்கா நம்ம இவளை தொடாம இருக்கிறதே நல்லது. ஏம்மா தாயே, காலை வலிக்குது, கொஞ்சம் எந்திரிக்கிறியா?
ஐயோ, எதுக்கு இப்ப நம்ம அவளை முறைச்சுக்கிட்டு இருக்கோம்? நம்ம தானே அவ கையை பிடிச்சி இழுத்தோம். நம்ம மேல தானே தப்பு. நம்ம கை பிடிச்சி இழுக்காம இருந்தா அவ வந்து நம்ம மேல விழுந்திருக்க மாட்டாளே. தப்பு என்னோட தான், நம்ம தான் சாரி கேட்கணும். சாரி சத்யா, நான் வேணும்னு பண்ணல. நான் கொஞ்சம் டென்ஷனா இருந்தேனா, நீ என்னை கொஞ்சம் வெறுப்பேத்துற மாதிரி பேசுனதுனால கொஞ்சம் கோவம் அதிகமாயிருச்சு. சாரி, அதனாலதான் அப்படி நடந்துச்சு. சாரி, என்னை மன்னிச்சிரு.
இதுக்கு ஒரு வேலையே இல்லையா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரின்னு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா?
சாரி சத்யா, இப்ப நடந்தது தெரியாம தான் நடந்தது. வேணும்னு நான் பண்ணல, என்னை மன்னிச்சிரு. இனிமே உன்னை கண்டிப்பா நான் வம்பிழுக்க மாட்டேன், ஓகேவா? நீ போ.
இவனா இப்படி பேசுறான்? இவன் இப்படி பேசுற ஆளே கிடையாது. இவன் மேலே தப்பு இருந்தாலும் அடுத்தவங்களை கோவப்பட்டு அடிப்பான். என்னாச்சு இவனுக்கு என்னன்னு தெரியலையே. வந்ததுமே சேடா தான் இருந்தான். என்னன்னு கேட்கலாமா? சரி பாவம் கேட்கலாம்.
எப்பவுமே நம்ம எல்லார்ட்டையும் கோவப்பட்டு பேசுனதுனால எல்லாருமே நம்ம கிட்ட கோவமா தான் பேசுறாங்க. யாருமே நம்மளை தேடி வந்தது இல்லையே. எப்பவுமே நம்ம தானே எல்லாரையும் தேடி போறோம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே நம்ம கோவப்படுத்திருக்கோம், எல்லார் மேலையும் கோவப்பட்டிருக்கோம். நம்மளுமே கொஞ்சம் பேடா தான் நடந்திருக்கோம் எல்லார்ட்டையும். நான் கோவமா நடந்துக்கிட்டதுனாலதான் என்னமோ தெரியல, என் கூட யாருமே அதிகமா பழக மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸாவும் இருக்க மாட்டாங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு நான் எல்லாரையும் தேடி போறேன். ஆனா என்னை யாரும் தேடி வந்தது இல்லைல்ல. சோனி சொல்லும்போதுதான் புரியுது. ஒரு வகையில சோனி பலார்னு ஒண்ணு வச்சது நல்லதுதான். அவ அது மாதிரி அடிச்சதுக்கு அப்புறம் தானே இதெல்லாம் பத்தி யோசிக்கிறேன். ம், இதுவும் ஒரு நல்லதுதான். ஆனாலும் பாவம், காலையிலேயே சத்யாவை ரொம்பவே வம்பிழுத்தாச்சு. இப்பவும் பாவம், இனிமே அவள்கிட்ட அதிகமா வம்பிழுக்க கூடாது.
ஆமா என்னாச்சு, எதுக்கு சேடா இருக்கீங்க?
ஏய், நீ இன்னும் போலையா? நீ போயிருப்பேன்ல நினைச்சேன்.
இல்ல போயிருப்பேன் தான். ஆனா நீங்க சாரி சொன்னீங்களா? உங்க கேரக்டரே சாரி சொல்ற கேரக்டர் கிடையாது. இருந்தாலும் எனக்கிட்ட சாரி சொல்லியிருக்கீங்க. அப்ப ஏதோ மனசுக்கு கஷ்டமா இருக்கீங்கன்னு தெரியுது. ஆஹ் உங்க பக்கத்துல யாரும் இல்லைல்ல, அதான் என்னன்னு கேட்கலாமேன்னு.
ஓ, அவளத்துக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? ம், சரி சரி.
ஹலோ, ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதலா யார் வேணாலும் இருக்கலாம். குழந்தையாவும் இருக்கலாம், வயசானவங்களாவும் இருக்கலாம். ஏன் நான் பெரிய பிள்ளையா இருந்தாதான் உங்க பக்கத்துல ஆறுதலா இருக்கணுமா என்ன?
இப்ப மட்டும் நான் என்ன உன்னை சின்ன பொண்ணு நான் சொன்னேன்? நீ பெரிய பொண்ணுதான்.
இப்பதான் சொன்னீங்க அவ்வளவு பெரிய ஆள் ஆயிட்டீங்களான்னு, இப்ப பெரிய பொண்ணுன்னு சொல்றீங்க. சரி சரி, நீங்க பேச்ச மாத்தாதீங்க. என்னாச்சு, எதுக்கு சேடா இருந்தீங்க?
இவ அக்காவை நமக்கு பிடிக்குங்கிறத இவள்கிட்ட சொல்லலாமா? சொன்னா எதுவும் நினைச்சுப்பாளா? வேண்டாம் வேண்டாம், சோனிக்கே நம்மளுக்கு பிடிக்கல, அவளை பத்தி நம்ம நினைச்சு என்ன ஆக போகுது? இதை இதோட மறந்துட வேண்டியதான்.
என்னாச்சு, ரொம்ப நேரமா யோசிக்கிறீங்க? ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஏச்சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. சொல்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய விஷயம்லாம் எதுவும் இல்லை, அதனாலதான்.
இல்லையே, நீங்க கோவப்பட்டதை பார்த்தா அப்படி தெரியலையே. ஏதோ ரொம்ப கோவமா இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னைய அடிக்கிற அளவுக்குள்ள நீங்க கோவமா பேசுனீங்க. அப்பனா ஏதோ பெரிய விஷயம் தான் நடந்திருக்கும். என்னன்னு சொல்லுங்க, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, விடு. ஆமா, உனக்கு ஸ்கூல்லாம் எப்படி போகுது? ஜாலியா போதா?
இங்க படிங்க படிங்கன்னு சொல்லி சாகடிக்கிறாங்க. காலையில class, evening class, special class, வெறும் கிளாஸா வச்சு கொல்றாங்க தெரியுமா? எப்படி நாங்க படிச்சு முடிச்சு வெளில வரதுக்குள்ளே நொந்து நூடுல்ஸ் ஆயிருவோம் போல இருக்கு.
இதுக்கெல்லாம் பயந்துதான் நான் அதிகமா படிக்கிறதே இல்லை.
ஏன் பொய் சொல்லாதீங்க, பூ மாதிரி சொல்லியிருக்கா. உங்களுக்கும் உங்க அண்ணனுக்கும் அதிகமாக படிப்பே வராதான்.
அதையும் சொல்லிட்டாளா? அவ எதையுமே சொல்லாம இருக்க மாட்டாளா வந்துட்ட.
நானும் பூமாரியும் சிக்ஸ்த்து படிக்கிறதுலேருந்து ரொம்ப க்ளோஸு. அவ உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் வந்து என்கிட்ட சொல்லிடுவா. நானும் எங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் அவள்கிட்ட சொல்லிடுவேன். மோஸ்ட்லி ரெண்டு பேரும் அதிகமாக எதையும் மறைச்சது கிடையாது.
பரவாயில்ல, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை கேட்க ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. ஆனா எனக்கு யாருமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்காங்க, ஆனா யாரும் அவ்வளவா க்ளோஸா இருந்ததில்லை. நானும் அதிகமா யாரோடையும் க்ளோஸா பேசினதில்லை. எல்லாம் என்னோட தப்பு தான். எல்லாருக்கும் சிடு சிடுன்னு இருந்தா யார் தான் நம்மளோட க்ளோஸா இருப்பா சொல்லு? எல்லாம் என்னோட தப்பு தான். யாருக்கு தான் சிடு சிடுன்னு பேசுறவங்களை பிடிக்கும் சொல்லு? இப்போ உனக்கு கூட என்னை பிடிக்காது தானே? உண்மையை சொல்லு.
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும்.
பொய் சொல்லாத, என்னை உனக்கு பிடிக்காது தானே? எனக்கு தெரியும், நீ பேசுறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம் என்னை உனக்கு பிடிக்காதுன்னு.
இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உண்மையுமே எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இன்னிலேருந்து உங்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லாதீங்க. நான் உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாமா?
அது நீ என் ஃப்ரெண்டா இருக்கியா? எத்தனை நாளைக்கு?
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்ல, திடீர்னு நான் கோவப்பட்டாலும் அப்பவே நீ பயந்து ஓடிடுவ. அந்த அளவுக்கு நான் கோவப்படுவேன். அப்புறம் எப்படி நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்க முடியும்?
இல்லை, இனிமேல் நீங்கள் கோவப்பட்டாலும் சரி, என்னை அடித்தாலும் சரி, நான் உங்கள் ஃப்ரெண்டாக உங்கள் கூடவே தான் இருப்பேன். உங்கள் லைஃப்பில் உங்கள் கூடவே இருப்பேன்.
நீ இப்படி சொன்னதே மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
நீங்கள் இது மாதிரி சிரிச்சுட்டே இருந்தால் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
நீயும் தான் அழகா இருக்க. சோடா புட்டி போட்டிருந்தாலும் செம்ம அழகா இருக்கு.
ஒலியில்லா மௌனத்தில் இசையாக நீயே மாறி காற்றில் வீசினாய், காதில் பேசினாய். மொழியில்லா மௌனத்தில் விழியாலே வார்த்தை கோர்த்து கண்ணால் பேசினாய், கண்ணால் பேசினாய்.
என்ன பண்றா இன்னும்? பத்து மணிக்கு வர சொன்னேன், இப்ப மணி பதினொன்னு ஆயிருச்சு. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது? அநேகமா வரமாட்டாளோ? வீட்டுல ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, எப்படி வர்றது அப்படி இப்படின்னா அப்ப கண்டிப்பா வரமாட்டான்னு நினைக்கிறேன். அநேகமா தூங்கிருப்பா, இல்லைன்னா தான் இந்நேரம் வந்திருப்பாளே.
ம் என்ன சார், நான் வந்தது கூட பார்க்காம அப்படியே என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஏய் அம்மா.
வாழவே நான் சேருவேன், நாள் போகவே வருவேன் வருவேன். நீராமலே நான் நீளுவேன், தூவாமலே தொடர்வேன் தொடர்வேன். கடலாக அனைத்து காற்று விழித்தேன், உன் அழகை பார்த்து அழைத்தாய் என் உயிரை.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.